நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே இந்தியாவினுடைய பாரத பிரதமராக மோடிஜி அவர்களின் நம்பிக்கை லட்சம். இதோ அண்ணன் அவர்கள் வந்துவிட்டார், வந்துவிட்டார்.
பேசலாமா? பேசிட்டு கீழே வர. நமது சேடப்பட்டி ஒன்றியம் அத்திப்பட்டியிலே வாழ்கின்ற அருமை பெரியோர்களை, அன்பு தாய்மார்களை, என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? யாருன்னு மறக்கலையா? ஒரு மாசம் பார்க்கலைனாலும் மறந்துடுற உலகத்துல பதினாலு வருடம் கழிச்சு வந்திருக்கேன், இன்னும் மறக்காம இருக்கீங்களே. உங்களுடனே இருந்து உங்களுக்காக பணியாற்றிய என்னை சிலர் செய்த சதியால் இன்றைக்கு பதினாலு ஆண்டு கழித்து வந்திருக்கிறேன். இனி என்னை யாராலும் உங்களிடமிருந்து பிரிக்க முடியாது என்பதை மாத்திரம் உறுதியாக சொல்லிக் கொள்கின்றேன். குக்கர் சின்னம் ஆர் கே நகர்ல அம்மாவுடைய தொகுதியில அம்மா அவர்கள் மறைந்த பிறகு எனக்கு கிடைத்த அந்த மக்கள் கொடுத்த வெற்றி சின்னம் உங்களுக்கு தெரியும். இந்த குக்கர் சின்னம் திமுகவுடைய உதயசூரியனை டெபாசிட் காலி பண்ணிச்சாங்க. பழனிசாமி கம்பெனி ஆட்சியில் நம்ம உட்கார வச்சதுக்கு பிரதிபலனா என்ன கட்சியை விட்டு நீக்கினாங்க. நம்ம சும்மா இருப்போமா? அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கொடியோடு அம்மாவுடைய தொகுதியில நான் குக்கர் சின்னத்துல போட்டியிட்ட போது பழனிசாமி ஓட்டுக்கு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து பார்த்தார், ஒன்னும் பாகல. அதே நிலைதான் இன்றைக்கும் ஏற்பட போகிறது. யாருக்கு? ஏங்க, தலைவர் கையிலேயே அம்மாட்ட இருந்தப்பதான் அதை வெற்றி சின்னம். பழனிசாமிங்கிற துரோகிட்ட இருக்கிறப்பல அதுக்கு வேல்யூவே இல்லை. அவரை முதல்வராக்கிய நமக்கும் துரோகம். நாலு வருஷம் ஆட்சியை ஊதி தள்ளியிருப்போம். பழனிசாமிக்கு நமது சகோதரர் பன்னீர்செல்வம் கொடுத்த ஆதரவுனால நாலு வருஷம் ஆட்சி ஓட்டுச்சு, அவருக்கும் துரோகம். இந்த பழனிசாமி ஆட்சியை காத்து காப்பாற்றிய பாரதிய ஜனதா கட்சிக்கும் துரோகம், மக்களுக்கும் துரோகம். கடைசி அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள் இந்த தேர்தலில் முற்றுப்புள்ளி வைக்க போறீங்க.
அப்படி செஞ்சாதான் அம்மாவுடைய வெற்றி சின்னம், தலைவர் கண்ட சின்னம் துரோகிகளிடமிருந்து மீட்டெடுக்கப்பட்டு தொண்டர்கள் கையிலே கொடுக்கப்படும். அதற்காகத்தான் நானும் சகோதரர் பன்னீர்செல்வம் அவர்களும் இணைந்து செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சி தலைமையில நமது தொகுதியின் எம்பியா இருந்தப்ப அம்மாட்ட சொல்லி எல்லாத்தையும் நம்ம தேவைகளை எல்லாம் பூர்த்தி செய்தேன். இப்பொழுது அம்மா இல்ல, ஆனா பாரத பிரதமர் மோடி அவர்களிடம் சொல்லி உரிமையோடு நமது தொகுதியின் திட்டங்களை பெற்றுத் தருவதற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டிய வெற்றி சின்னம் குக்கர் சின்னம், குக்கர் சின்னம், குக்கர் சின்னம். நன்றி.
தங்கமே சொக்க தங்கமே, இனி உங்க வழிதானே தேடி வந்திருக்கோம் நாங்க. சிங்கமே அஞ்சா சிங்கமே, இங்க எத்தனையோ பேரு, ஆனா உன்ன போல யாரு? அம்மாவின் எண்ணத்தில் வந்தவரே, அம்மாவின் அன்புக்கு உரியவரே, நேர்மைக்கும் நீதிக்கும் கட்டுப்பட்டு தமிழ்நாட்டைத்தான் காக்க பிறந்தவரே. தங்கமே சொக்க தங்கமே, இனி உங்க வழிதானே தேடி வந்திருக்கோம் நாங்க. சிங்கமே அஞ்சா சிங்கமே.